கடுமையான கண் திருஷ்டியை போக்க எலுமிச்சை, கல் உப்பு, சாம்பிராணி, கருவேலம்பட்டை, வெண்கடுகு மற்றும் மருதாணி போன்ற பொருட்களை பயன்படுத்தலாம். மேலும் கண் திருஷ்டி விநாயகர் படம் அல்லது கவசம் போன்றவற்றை வைப்பதும் உதவிகரமாக இருக்கும். கடுமையான கண் திருஷ்டியை போக்க நீங்கள் சில எளிய பரிகாரங்களை செய்யலாம். ஒன்று. எலுமிச்சை. எலுமிச்சை பழத்துடன் காய்ந்த மிளகாய் மற்றும் கரித்துண்டை சேர்த்து கட்டி வீட்டின் வாசலில் தொங்கவிடலாம். இது எதிர்மறை ஆற்றலை தடுக்க உதவும். இரண்டு. கல் உப்பு. கல் உப்பை வலது கையில் எடுத்துக்கொண்டு வலது புறமாக மூன்று முறையும் இடதுபுறமாக மூன்று முறையும் சுற்றி தண்ணீரில் கரைக்கலாம். மூன்று. சாம்பிராணி. அமாவாசை, பௌர்ணமி போன்ற நாட்களில் சாம்பிராணி பொடியுடன் கருவேலம்பட்டை பொடி, வெண்கடுகு தூள் சேர்த்து வீடு மற்றும் கடை அலுவலகத்தில் தூப தீப காட்டலாம். நான்கு. மருதாணி. சிறிதளவு மருதாணி விதையை பொடித்து வெண்கடுகுடன் சேர்த்து தூபம் போடலாம். கண் திருஷ்டி கவசம். கண் திருஷ்டி கவசம் அல்லது கண் திருஷ்டி விநாயகர் படத்தை வீட்டில் வைத்துக் கொள்ளலாம். ஐந்து. மீன் தொட்டி. மீன் தொட்டியில் கருப்பு, சிவப்பு மீன்களை வளர்க்கலாம். இதுவும் கண் திருஷ்டியை போக்க உதவும் என்று நம்பப்படுகிறது.